எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWEIASACADEMY. So T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி T N P S C. So T N P S C group two latest update, ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். Combined civil services examination two, ஆக்சுவலாக இதை பார்க்கும் பொழுது மனசுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. Combined Civil Services Examination two interview post and non interview post group two and two A services final result. எவ்வளோ பேர் எதிர்பார்ப்பு தெரியுங்களாங்க, இது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல final results two four two thousand twenty four publications list phase three and publication list phase two. So publication list phase three பார்க்கணும். Post included in combined civil, civil service examination to group two services entry post notification number three two thousand twenty-two. இதன் மூலியமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திரும்பி இந்த வருடம் குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அது நடந்து முடிஞ்ச பிறகு, நான் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்ட பிறகு நமக்கு தேர்வு நடைபெறும். ஸோ தேர்வு எழுதி முடித்த பிறகு எல்லாருமே அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகணும். சரிங்களா? இப்போ குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதணும். அந்த எக்ஸாமினேஷனை எப்படியோ கிளியர் பண்ணணும். ஸோ கிளியர் பண்ணிட்டு அடுத்த கட்டத்திற்கு போகணும். ஏன்னா ஒரு சில பேர், சார் நல்லா ப்ரிலிம்ஸ்க்கு நல்லா எழுதியிருந்தால் மெயின்ஸ் போயிருக்கலாம் சார், அந்த பேச்சே இருக்கக்கூடாது சார். மெயின்ஸ் கொஞ்சம் நல்லா எழுதிருந்தால் அடுத்து நான் கிளியர் பண்ணியிருப்பேன் சார். சார் நான் இன்னும் நல்லா நல்லா பண்ணியிருந்தேன் அப்படின்னா இது இந்த லிஸ்ட்டில் வந்திருப்பேன் சார், நானும் வருவேனா. அந்த அந்த மாதிரி பேச்சு வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ வர இருக்கிற மாணவர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள் நீங்களே. எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, ஸோ எப்படி அவங்க வந்திருப்பாங்க. இவர்களைப் போலவே நீங்களுமே வர இருக்கிற எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணி ஸோ அடுத்தடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகணும். சார் நான் ப்ரிலிம்ஸ் போனேன், மெயின்ஸ் போனேன், இன்டர்வியூவில் போச்சு. சார் நான் ப்ரிலிம்ஸ் போனேன், மெயின்ஸில் போச்சு. சார் நான் ப்ரிலிம்ஸ் போனேன், ப்ரிலிம்ஸ்லேயே போச்சு. அப்படின்லாம் இருக்கக்கூடாது. வர இருக்கிற தேர்வை உறுதியாக வெற்றி பெறணும். சரிங்களா? ஸோ நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ குரூப் ஃபோரும் வரப்போகுது, குரூப் ஒன்றும் வரப்போகுது, குரூப் டூ வரப்போகுது, எப்படி சார் நம்ம டேக்கிள் பண்ணுறது, என்ன பண்ணுறது, மேனேஜ் பண்ணுறது, அதை பற்றி நான் ஒரு வீடியோ பதிவு நான் தரேன். ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much.